விபத்தில் உயிரிழந்தவரின் நினைவாக கட்டப்பட்ட பள்ளியில் அவரது நினைவு தினத்தில் சாலை பாதுகாப்பு விதிமுறையின் அவசியம் குறித்து பள்ளி மாணவர்கள் உறுதிமொழி ஏற்று அச்சுப்பலகையில் கைரேகை வைத்து கிராமம் கிராமமாக சென்று மக்கள் கூடும் இடங்களில் சாலையை பொறுப்பாக பயன்படுத்த வலியுறுத்தி அச்சுப்பலகையில் பொதுமக்களின் கைரேகையை பதிவு செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே உள்ள அரங்கக்குடியைச் சேர்ந்த தொழிலதிபர் NMS Nehru கடந்த 2015ஆம் ஆண்டு விபத்தில் உயிரிழந்தார். அவரின் நினைவாக அரங்கக்குடியில் NMS மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. தேசப்பற்றை உணர்த்தும் வகையில் மூவர்ண கொடியின் நிறத்தில் சீருடை அணிந்து வரும் இப்பள்ளி மாணவர்கள் விபத்தில் உயிரிழந்த NMS நேருவின் நினைவு தினத்தை சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நாளாக கடைபிடித்து வருகின்றனர். இந்நிலையில் நேருவின் 9ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பள்ளியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி தாளாளர் NMS செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சாலையை பொறுப்பாக பயன்படுத்துவோம் என்ற முழக்கமிட்டு சாலை பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிப்போம் என்று உறுதிமொழி ஏற்று அச்சுப்பலகையில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கைரேகை வைத்தனர். விபத்தில் உயிரிழந்த நேருவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்திய மாணவர்கள், ஆசிரியர்கள் வேனில் அரங்கக்குடி, வடகரை, கழனிவாசல் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு சென்று மக்கள் கூடும் இடங்களில் சாலை விதிகளை கடைபிடித்து பாதுகாப்புடன் பயணம் மேற்கொள்ள பொதுமக்களை வலியுறுத்தி அச்சு பலகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தியதன் அடையாளமாக கைரேகையை பெற்றனர். தொடர்ந்து வெயில் மற்றும் மழையில் குறுதொழில் வியாபாரம் செய்பவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் நிழல் தரும் பிரம்மாண்ட குடையை பள்ளி தாளாளர் NMS செல்வம் வழங்கினார். சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி கைரேகை பெற்ற மாணவர்களின் செயல் வரவேற்பை பெற்றது.